Hello friends, welcome to SriSen's Art and Kitchen. எல்லோரும் எப்படி இருக்கீங்க ஃப்ரெண்ட்ஸ்? நல்லா இருக்கீங்களா? கண்டிப்பாக எல்லோரும் நல்லா இருப்பீங்க அப்படின்னு நான் நினைக்கிறேன். இந்த நாள் இனிய நாளாக அமையட்டும். நம்ம சேனல் வீடியோவை தொடர்ந்து பார்த்துக்கிட்டு இருக்கிறவங்களுக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டு இருக்கிறவங்களுக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றிகள். நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க, ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே அந்த பெல் ஐக்கானே கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். இந்த வீடியோவில் எதை பற்றி ஷேர் பண்ணியிருக்கேன் அப்படின்னாக்கா, சிவராத்திரியை பற்றிய வீடியோ பதிவு தாங்க இது. அதில் முக்கியமான ஒரு பதிவு என்னென்னா, சிவராத்திரி பூஜையுடைய நேரம், விரத நடைமுறைகள் என்னென்ன, இரவு 11:30லேருந்து 1 மணி வரைக்கும் உண்டான அந்த காலகட்டம் ஒரு முக்கியமான வழிபாடு. அந்த நேரம் ரொம்ப ரொம்ப முக்கியம். அதை பற்றின தகவலையும் உங்களுக்கு நான் இதில் கொடுத்துருக்கேன். விரதம் இருக்க முடியாதவங்க எந்த மாதிரி நம்ம பூஜை செஞ்சு வழிபாடு பண்ணலாம், அன்று இரவு தூங்காமல் இருக்கிறதுக்கு நம்ம என்ன செய்யலாம் அப்படிங்கிற ஒரு சின்ன டிப்ஸு உங்களுக்கு கொடுத்துருக்கேன். வாங்க வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் நான் என்ன சொல்ல வந்திருக்கேன், என்ன உங்களுக்கு இதில் ஏதாவது ஒரு கண்டிப்பாக ஒரு பயனுள்ள தகவல் கிடைக்கும். நீங்கள் பாதியிலே ஸ்கிப் பண்ணிட்டு போயிட்டீங்க அப்படின்னாக்கா நீங்கள் என்ன தெரியணும்னு ஆசைப்பட்றீங்களோ அது உங்களுக்கு தெரியாமலே போயிடறதுக்கு வாய்ப்பு இருக்குது. வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். மகா சிவராத்திரி வர வெள்ளிக்கிழமை அன்னைக்கு 8ஆம் தேதி, மார்ச் மாதம் 8ஆம் தேதி வருது. அன்று இரவு மகா சிவராத்திரி வருது. அதில் நம்ம என்ன மாதிரி பூஜை செய்யணும், இந்த தினத்தில் நம்ம விரதம் கடைபிடிக்க முடியல அப்படின்னாக்கா நம்ம எந்த விஷயத்தை ஃபாலோ பண்ணலாம் அப்படிங்கிற விஷயத்தையும் உங்களுக்கு நான் இதில் ஷேர் பண்ணியிருக்கேன். மகா சிவராத்திரி எப்போவுமே மாசி மாதத்தில் வர கிருஷ்ணபட்ச சதுர்த்தசி திதி தான் மகா சிவராத்திரி அப்படின்ட்டு சொல்கிறோம். சிவபெருமானுக்கு உகந்த மிக முக்கியமான நாட்களில் இந்த சிவராத்திரியும் ஒன்று. உமையம்மை சிவபெருமானுக்கு பூஜை செய்த நாள் தான் மகா சிவராத்திரி அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த பூஜையால் மகிழ்ச்சி அடைந்த சிவபெருமான் மகாநிசி காலத்தில் ஆவிர்பவித்து அருளியதாக புராணங்கள் ஆகமங்கள் கூறுகின்றன. அதன்படி மகா சிவராத்திரி அன்று சிவபெருமானை நினைத்து விரதம் இருந்து பூஜை செய்தால் நல்லது நடக்கும் என பக்தர்கள் நம்புகின்றனர். மகா சிவராத்திரியில் விரதம் பூஜை செய்யும் முறைகள் குறித்து இங்கு விரிவாக பார்க்கலாம். விரதம் எப்படி மேற்கொள்ளணும் அப்படிங்கிறத நான் இப்போ சொல்கிறேன். மகா சிவராத்திரி அன்னைக்கு அதிகாலையில் எழுந்து சூரிய உதயத்துக்கு முன்பே எழுந்து குளிச்சுட்டு காலை 6 மணிக்கு முன்பு வீட்டு பூஜை அறையில் தீபம் ஏற்றி நெற்றியில் விபூதி பூசிக்கோங்க. ஓம் நம சிவாய சிவாய நம இந்த மந்திரத்தை உச்சரித்து விரதத்தை நம்ம ஆரம்பிக்கலாம். அதுக்கு முன்னாடி மஞ்சள் பிள்ளையாரை பிடிச்சு வச்சுக்கோங்க. ஏன்னாக்கா அந்த விரதத்தில் எந்த ஒரு தடங்களும் வந்துடக்கூடாது அப்படிங்கிறதுனால முதல்ல நம்ம விநாயக பெருமானை நம்ம பூஜை பண்ணிவிட்டு நம்மளுடைய விரதத்தை ஆரம்பிக்கணும். அதனால் தீபம் ஏற்றி வச்சுட்டு மஞ்சள் பிள்ளையாரை பிடிச்சிட்டு அதுக்கு அர்ச்சதை அருகம்புல் சாத்தி உங்களுடைய விரதத்தை ஆரம்பிங்க. உங்கள் வீட்டில் சிவபெருமானுடைய படம் இருந்தால் படத்துக்கு நீங்கள் பூவோ இல்லை மாலையோ வாங்கி சாத்தி நீங்கள் வந்து சிவபெருமானுடைய மந்திரத்தை சொல்லலாம். இல்லை நீங்கள் வந்து லிங்கம் வச்சு வழிபாடு பண்ணுறீங்கன்னாக்கா கண்டிப்பாக அதுக்கு வந்து அபிஷேகம் செஞ்சு ஆகணும். இந்த விரதத்தை மறுநாள் காலை வரை, அதாவது சிவபெருமானுடைய 4 கால பூஜையும் நிறைவடையும் இல்லைங்களா கோவிலில், அது வரைக்கும் நம்ம கடைபிடிக்கணும். இன்றைக்கி அதாவது வெள்ளிக்கிழமை அன்னைக்கு காலையில் நீங்கள் வந்து எழுந்து குளிச்சுட்டு உங்கள் விரதத்தை ஆரம்பிக்கிறீங்கனாக்கா அடுத்த நாள் காலையில் அந்த விரதத்தை முடிச்சுக்கலாம். அது வந்து நீங்கள் சிவாலயத்தில் இருக்கீங்க, அங்கே வந்து சிவபெருமானுடைய பூஜைகளில் 4 கால பூஜைகளையும் கலந்துக்கிறீங்க அப்படின்னாக்கா 4ஆம் கால பூஜை முடிஞ்சோடனே பிரசாதங்கள் கொடுப்பாங்க. அந்த பிரசாதத்தை வாங்கி சாப்பிட்டுட்டு நீங்கள் வந்து அந்த விரதத்தை நீங்கள் முடிச்சுக்கலாம். அப்படி இல்லை நீங்கள் வீட்டில் இருக்கீங்க, வீட்டில் வந்து வழிபாடு பண்ணுறீங்க அப்படின்னாக்கா அதிகாலையில் எழுந்து நீங்கள் வந்து குளிச்சுட்டு நீங்கள் சிவபெருமானுக்கு ஒரு கடைசியாக ஒரு அபிஷேகம் பண்ணிவிட்டு, இல்லை சிலை இருந்ததுன்னா அபிஷேகம் பண்ணணும் கண்டிப்பாக. அப்படி இல்லை படம் தான் இருக்குதுன்னாக்கா படத்துக்கு நம்ம சிவபெருமானுடைய திருநாமங்கள்லாம் உச்சரிச்சுட்டு அன்னைக்கு நிவேதனமாக நம்ம வந்து சுவாமிக்கு ஏதாவது சர்க்கரை பொங்கல், தயிர் சாதம் இது மாதிரி காலையிலேயே நம்ம வந்து நிவேதனம் செஞ்சு சாமிக்கு படைச்சி முடிச்சுட்டு நம்ம வந்து பூஜையை நிறைவு செஞ்சுக்கலாம். சிவபெருமானுடைய பிரசாதத்தை சாப்பிட்டுட்டு நம்ம வந்து இந்த பூஜையை நிறைவு பண்ணிக்கலாம். இடைப்பட்ட காலத்தில் இந்த நேரம் இருக்குது இல்லைங்களா, முதல் நாள் காலையில் 6 மணிலேருந்து அடுத்த நாள் காலை 6 மணி வரைக்கும் இந்த இடைப்பட்ட நேரத்தில் தண்ணீர் மட்டும் குடிச்சிக்கலாம். இல்லை வந்து உங்களால் தண்ணீர் மட்டும் குடிச்சிட்டு இருக்க முடியாது அப்படிங்கிற உங்களுடைய உடல்நிலையை பொறுத்து நீங்கள் வந்து பால் பழம் எடுத்துக்கலாம். இதில் எந்த தவறும் கிடையாதுங்க. தூங்காமல் இருக்கிறது எப்படி அப்படின்னு பார்க்கலாம். மகா சிவராத்திரி அப்படின்னாக்கா நம்ம தூங்காமல் கண் விழிச்சுக்கிட்டு இருக்கிறது அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம். விரதம் துவங்கிய அன்னையிலேருந்து அடுத்த நாள் காலையில் நம்ம சிவபெருமானை தரிசனம் பண்ணி முடிச்சுட்டு தான் நம்மளுடைய விரதத்தை முடிச்சதுக்கு அப்புறம் தான் நம்ம தூங்கணும். கண் விழித்து விரதம் இருக்கிறவங்க இந்த மாதிரி செய்யணும்.
இரவு கண் விழிக்கும்போது சிவபெருமானை நினைத்து சிவபுராணம், திருவாசகம், தேவாரம் உள்ளிட்ட புத்தகங்களை படிக்கலாம். அப்படி இல்லை உங்களால் படிக்கிறதுக்கு முடியல அப்படின்னாக்கா திருவாசகம், தேவாரம், சிவபுராணம் போன்ற பாடல்களை நம்ம போட்டு கேட்கலாம். பொழுதுபோக்கு அம்சங்களான சினிமா உள்ளிட்ட விஷயங்களை, செல்ஃபோன் பார்க்குறது, தியேட்டரில் படம் பார்க்குறது, இந்த மாதிரி விஷயத்தெல்லாம் நம்ம தவிர்க்கணும். அன்று இரவு முழுக்க நம்ம சிவாலயத்தில் தங்கி இருந்து சிவபூஜையில் கலந்துக்கிறோம் அப்படின்னாக்கா ரொம்ப ரொம்ப மிகப்பெரிய பாக்கியம், ஒரு நல்ல புண்ணியத்தை, நம்மளுடைய பாவங்கள்லாம் நீங்கிறதுக்கு ஒரு அரிய வாய்ப்பாக இருக்கும். அதனால் உங்களுடைய மனசு முழுக்க சிவபெருமானை நினச்சி அவரை நினச்சி தியானம் பண்ணி நம்ம வந்து அதில் முழு ஈடுபாட்டோட முழு மன நிறைவோடு அந்த விரதத்தை கடைபிடிக்கணுங்க. இப்போ வீட்டில் நம்ம பூஜை செய்கிறது எப்படின்னாக்கா, வீட்டில் சிவலிங்கம் வச்சுருக்கிறவங்க சிவராத்திரியில் கட்டாயமாக ஒரு கால பூஜையாவது செய்யணும். பால் அபிஷேகம், வில்வ இலைகளால் அர்ச்சனை செய்கிறது ரொம்ப சிறந்தது. சிவராத்திரி 4 கால பூஜை நேரம் என்பது இரவு 7:30 மணிக்கு தொடங்கும். அதன்படி இரவு 7:30 மணிக்கு பிறகு உங்கள் வீட்டு சிவலிங்கத்துக்கு இந்த பூஜை அபிஷேகம் எல்லாமே செஞ்சு உங்களால் முடிந்த நிவேதனத்தை வச்சு வழிபாடு பண்ணலாம். இந்த பூஜை நேரம் என்னென்ன நேரத்தில் வரும் அப்படிங்கிறதையும் நான் சொல்லிடுறேன். முதல் கால பூஜை வந்து இரவு 7:30 மணிக்கு தொடங்கும். அது வந்து ஒரு சில ஆலயங்களில் 7, 7:30 மணி சொல்கிறாங்க, பண்ணுவாங்க, இல்லை 8:30 மணிக்கு செய்வாங்க. ஒவ்வொரு ஆலயத்துக்கும் மாற்றி ஒரு கொஞ்சம் கொஞ்சம் டைம், எனக்கு பக்கத்து பக்கத்துலேயே ஒரு 4 சிவாலயம் இருக்குது அப்படின்னாக்கா கொஞ்சம் கொஞ்சம் டைம் மாற்றி வச்சுப்பாங்க. ஆனால் இரவு 7:30 மணிக்கு அவங்க வந்து பூஜையை ஆரம்பிச்சிருவாங்க, முதல் கால பூஜை. இரண்டாம் கால பூஜை வந்து இரவு 10 மணிக்கும், மூன்றாம் கால பூஜை வந்து இரவு 12 மணிக்கு, நான்காம் கால பூஜை வந்து அதிகாலை 4:30 மணிக்கு ஆரம்பிக்கும். இதில் முதல் கால பூஜை இரவு 7 மணிலேருந்து 10 மணிக்குள்ளே எப்போ வேணும்னாலும் செய்யலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. அதனால் ஒரு ஒரு சிவாலயத்துக்கும் இப்போ பக்கத்து பக்கத்தில் இருக்குதுன்னாக்கா பக்தர்கள் வந்து அங்கங்கே வரணும் இல்லைங்களா? அதனால் அதுக்கு ஏற்ற மாதிரி அவங்க கொஞ்சம் கொஞ்சம் டைம் மாற்றி மாற்றி வச்சுப்பாங்க. இப்போ இந்த கோவிலில் 7:30 மணினா அந்த கோவிலில் ஒரு 8:30 மணி, எனக்கு இங்கே அபிஷேகம் முடிஞ்சு அலங்காரம் பண்ணி எல்லாம் பண்ணுவாங்க, அடுத்த கோவிலுக்கு அவங்க போகலாம் பார்க்குறதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து அந்த மாதிரி டைம் வந்து ஃபிக்ஸ் பண்ணி வச்சுருப்பாங்க. நீங்கள் வந்து எல்லா கோவில்லையுமே போயிட்டு தரிசனம் பண்ணுறது ரொம்ப நல்லது. அதே மாதிரி இதில் முக்கியமான நேரம், குறிப்பாக ஒரு நேரத்தை சொல்கிறாங்க. இதில் 4 கால பூஜை வேளையில் முதல் கால பூஜை வந்து பிரம்மதேவர் வந்து சிவபெருமானை வழிபட்டதாகவும், இரண்டாம் கால பூஜையில் மகாவிஷ்ணு சிவபெருமானை வழிபட்டதாகவும், மூன்றாம் கால பூஜையாகிய இரவு 11:30 மணியிலிருந்து 1 மணி வரைக்கும் உள்ள அந்த காலத்தில் பார்வதி தேவி சிவபெருமானை பூஜை செய்து வழிபட்டதாகவும், நான்காவது கால பூஜை வந்து 30 முக்கோடி தேவர்களும் ரிஷிகளும் சிவபெருமானை வழிபட்டதாகவும் சொல்லப்படுதுங்க. அந்த நான்காம் கால பூஜையில் தான் மற்ற ஜீவராசிகள், விலங்குகள், மனிதர்கள் எல்லாருமே சேர்ந்து சிவபெருமானை வழிபட்ட காலம் அப்படின்னு சொல்கிறாங்க. இதில் வந்து சிவராத்திரியில் நம்ம மற்ற கால பூஜையில் கலந்துக்காட்டியும் இந்த மூன்றாம் கால பூஜையில் நம்ம கலந்துக்கிறது அப்படிங்கிறது ரொம்ப சிறப்பு வாய்ந்தது. ஏன்னாக்கா சிவனின் உடலில் சரி பாதியை பெற்று சிவனின் பாதியாக விளங்கும் அன்னை பராசக்தி சிவபெருமானை பூஜை செய்து வழிபட்ட காலம். முதல் இரண்டு கால பூஜை செய்யாட்டியும் இந்த மூன்றாவது கால பூஜையில் நம்ம போயிட்டு அந்த பூஜையில் கலந்துக்கிட்டு வர்றது ரொம்ப ரொம்ப சிறப்பு வாய்ந்தது. அந்த நேரத்துலையாவது சிவபெருமானை வழிபட்டு கண் விழித்து சிவ சிந்தனையில் இருந்தோம் அப்படின்னாக்கா முழு இரவும் சிவனை வழிபட்ட பலன் வந்து நமக்கு கிடைக்கும். இந்த காலத்தை, இந்த மூன்றாம் காலத்தை தான் லிங்கோத்பவ காலம் அப்படின்னு சொல்கிறாங்க. அம்பாள் வந்து பூஜை செய்த இந்த காலத்தில்தான் சிவபெருமான் லிங்கோத்பவராக வெளிப்பட்டதாக சொல்லப்படுது. இந்த காலத்தின் போது சிவபெருமானை நம்மளும் போயிட்டு தரிசனம் பண்ணினோம் அப்படின்னாக்கா ரொம்ப ரொம்ப மிகப்பெரிய பாக்கியம் நமக்கு கிடைக்கும். நம்ம செய்த பாவங்கள் எல்லாமே நீங்கும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. கண்டிப்பாக நீங்களும் இதை பயன்படுத்திக்கோங்க. இதுவரைக்கும் இந்த விஷயம் தெரியாதவங்களாக இருந்தாலுமே இனிமேலாவது தெரிஞ்சுக்கிட்டு கட்டாயமாக இந்த கால பூஜையில் தவறாமல் கலந்துக்கோங்க. இப்போது அடுத்தபடியாக என்ன பார்க்க போகிறோன்னா, விரதம் இருக்க முடியாதவங்க நம்ம என்ன செய்யலாம்? வீட்டில் சிவலிங்கம் இல்லாதவர்கள் சிவபெருமான் இல்லை அண்ணாமலை ஈஸ்வரர் படம் இருந்தது அப்படின்னாக்கா அதுக்கு முன்னாடி வில்வ இலைகளால் அர்ச்சனை செஞ்சு சிவபெருமானுக்கான மந்திரங்கள், பாடல்கள் உங்களுக்கு சொல்ல தெரிஞ்சால் சொல்லலாம். இல்லைன்னா வந்துட்டு யூடியூப்லேயோ இல்லை டிவிலேயோ போட்டுட்டு ஃபோனில் போட்டுட்டு நீங்கள் வந்து அர்ச்சனை பண்ணலாம். இது தவிர கோவிலுக்கு போயிட்டு சிவபெருமானுடைய அபிஷேகத்தை பார்த்து நம்ம வழிபாடு பண்ணலாம். விரதம் இருக்க முடியாதவங்க மகா சிவராத்திரியான அன்னைக்கு முழு மனதோடு நெற்றியில் திருநீறு பூசி மனதார ஒரு முறை ஓம் நம சிவாய அப்படின்ற மந்திரத்தை உச்சரித்தாலே போதுங்க. உங்களுடைய பிறவி பலனை நீங்கள் முழுமையாக பெற முடியும். அவ்வளோதாங்க. இந்த வீடியோ பதிவை நான் இதோட முடிச்சுக்கிறேன். கண்டிப்பாக இந்த வீடியோ பதிவு மூலமாக உங்களுக்கு ஏதாவது ஒரு தேவையான தகவல்கள் கிடைச்சிருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்குது, பயனுள்ளதாக இருக்குது அப்படின்னாக்கா மறக்காமல் நம்ம வீடியோவை உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். புதுசாக பார்க்குறீங்க அப்படின்னாக்கா கண்டிப்பாக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே அந்த பெல் ஐக்கானே கிளிக் பண்ணிக்கோங்க. வேறு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் உங்களை நான் சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.